எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் world'sbesttamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது 9ஆம் வகுப்பு சமூக அறிவியல் புத்தகத்தில் வரலாறு பகுதியில் இடம்பெற்றுள்ள செவ்வியல் உலகம் அந்த பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள book back question and answer. இதில் வந்து முதல் பகுதி வந்து பார்த்தீங்கன்னா சரியான விடையை தேர்ந்தெடு. சரியான விடையை தேர்ந்தெடு. முதல் கேள்வி, டேஸ் என்ற கிரேக்க நகர அரசு பாரசீகர்களை இறுதி வரை எதிர்த்து நின்றது. டேஸ் என்ற கிரேக்க நகர அரசு பாரசீகர்களை இறுதி வரை எதிர்த்து நின்றது. இதுக்கு சரியான விடை வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ, ஏதென்ஸ். அடுத்த இரண்டாவது கேள்வி, கிரேக்கர்களின் மற்றொரு பெயர் டேஸ் ஆகும். கிரேக்கர்களின் மற்றொரு பெயர் ஹெலனியர்கள். ஹெலனியர்கள். அடுத்தது, ஹன் அரச வம்சத்தை தோற்றுவித்தவர் டேஸ் ஆவார். ஹன் அரச வம்சத்தை தோற்றுவித்தவர் டேஸ் ஆவார். இதுக்கு சரியான விடை லியூ பங். லியூ பங். அடுத்தது, இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படுவதற்கு காரணமாக இருந்த ரோமானிய ஆளுநர் டேஸ் ஆவார். இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படுவதற்கு காரணமாக இருந்த ரோமானிய ஆளுநர் டேஸ் ஆவார். இதுக்கு சரியான விடை போண்டியஸ் பிலாத்து. போண்டியஸ் பிலாத்து. அடுத்தது ஐந்தாவது கேள்வி, பெலப்பொனேசியப் போர் டேஸ் மற்றும் டேஸ் ஆகியோர்களுக்கிடையே நடைபெற்றது. இதுக்கு சரியான விடை ஸ்பார்டா மற்றும் ஏதென்ஸ் நகரவாசிகள் ஆகியோருக்கிடையே நடைபெற்றது. அடுத்தது இரண்டாவது பகுதி, கோடிட்ட இடங்களை நிரப்புக. கோடிட்ட இடங்களை நிரப்புக. இதுல வந்து முதல் கேள்வி, கிரேக்கர்கள் மராத்தான் என்ற இடத்தில் பாரசீகர்களை தோற்கடித்தனர். கிரேக்கர்கள் மராத்தான் என்ற இடத்தில் பாரசீகர்களை தோற்கடித்தனர். அடுத்த இரண்டாவது கேள்வி, ரோமானிய குடியரசில் ஏழை விவசாயிகளுக்கு ஆதரவாக இருந்தவர் கிரேக்கஸ் சகோதரர்கள். கிரேக்கஸ் சகோதரர்கள். அடுத்தது மூன்றாவது கேள்வி, ஹன் வம்சத்தினரின் ஆட்சியின் போது தான் பௌத்தம் இந்தியாவிலிருந்து சீனாவிற்கு வருகை தந்தது. ஹன் வம்சத்தினரின் ஆட்சியின் போதுதான் பௌத்தம், அதாவது புத்த சமயம், இந்தியாவிலிருந்து சீனாவிற்கு வருகை தந்தது. அடுத்து நான்காவது கேள்வி, புனித சோபியா ஐரோப்பாவின் மிக நேர்த்தியான கட்டடம். புனித சோபியா என்பது ஐரோப்பாவின் மிக நேர்த்தியான கட்டடம். அடுத்தது ஐந்தாவது, டேஸ் மற்றும் டேஸ் ரோம நீதிபதிகள் ஆவார்கள். இது சரியான விடை Pliny the Younger, Plutarch. Pliny the Younger மற்றும் புளூடார்க் ரோம நீதிபதிகள் ஆவார்கள். அடுத்தது மூன்றாவது பகுதி, சரியான கூற்றினை தேர்வு செய்க. இதுல முதல் கேள்விக்கு சரியான கூற்று இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் அதாவது ஒன்று மட்டும். என்னது? கிரீஸின் மீதான முதல் பாரசீக தாக்குதல் தோல்வி அடைந்தது என்பது சரியான கூற்று. கிரீஸின் மீதான முதல் பாரசீக தாக்குதல் தோல்வி அடைந்தது. அடுத்தது இரண்டாவது பகுதியில வந்து சரியான கூற்று வந்து எது? இ, அதாவது 2 மற்றும் 4. அதாவது என்னது? எட்ருஸ்கர்களை முறியடித்து ரோமானியர்கள் ஒரு குடியரசை நிறுவினர். அடுத்தது ரோமும் கார்த்தேஜும் கிரேக்கர்களை துரத்துவதற்கு ஒன்றிணைந்தன. அடுத்தது மூன்றாவதுல சரியான விடை வந்து ஆப்ஷன் இ, அதாவது 3 மட்டும். விர்ஜில் எழுதிய ஆனைட் ரோம ஏகாதிபத்தியத்தை புகழ்வதாய் அமைந்தது. அடுத்து நான்காவதுக்கு வந்து சரியான விடை ஆப்ஷன் இ, அதாவது 4 மட்டும். என்னது? வரலாற்றாளராக லிவியை விட டாசிடஸ் மதிக்கத்தக்கவர். வரலாற்றாளராக லிவியை விட டாசிடஸ் மதிக்கத்தக்கவர். அடுத்தது ஐந்தாவதுக்கு சரியான விடை ஆப்ஷன் இ, அதாவது என்னது? 3 மட்டும். பாருங்க என்னது? ஐரோப்பாவில் புனித சோபியா ஆலயம் மிக நேர்த்தியான கட்டடம் ஆகும். ஐரோப்பாவில் புனித சோபியா ஆலயம் மிக நேர்த்தியான கட்டடம் ஆகும். அடுத்தது இந்த புக் பேக் கொஸ்டின்ஸ்ல வந்து கடைசி பகுதி பொறுத்துக. அக்ரோபொலிஸ், அக்ரோபொலிஸ் இதுக்கு சரியான விடை பாதுகாக்கப்பட்ட நகரம். அடுத்தது பிளாட்டோ, பிளாட்டோ இதுக்கு சரியான விடை தத்துவ ஞானி. அடுத்தது மாரியஸ், மாரியஸ் என்பது கான்சல். அடுத்தது ஜிஎஸ், ஜிஎஸ் என்பது ஏதென்ஸ். அடுத்து கடைசியா வந்து பாத்தீங்கன்னா எபிக்யூரியஸ், எபிக்யூரஸ் இதுக்கு சரியான விடை பொருள் முதல் வாதி, பொருள் முதல்வாதி. மறுபடியும் படிக்கிறேன் கேட்டுங்க. அக்ரோபொலிஸ் பாதுகாக்கப்பட்ட நகரம், பிளாட்டோ தத்துவ ஞானி, Marius consul, GS Athens, Epicurus, Epicurus பொருள் முதல்வாதி. இதுவரைக்கும் நம்ம இந்த காணொலியில பார்த்தது அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் வகுப்பு சமூக அறிவியல் பாடப்புத்தகத்தில் வரலாற்று பகுதியில் உள்ள செவ்வியல் உலகம் பாடப்பகுதி. இந்த பாடப்பகுதியில் உள்ள புக் பேக் கொஸ்டின்ஸை வந்து காணொலி வாயிலாக வந்து நம்ம பார்த்தோம் world's best Tamil channel வாயிலாக. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம இந்த காணொலியை உங்க நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம world's best Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம world's best Tamil சேனல்ல ஒன்பதாம் வகுப்பு சமூக அறிவியல் புத்தகத்தில் வரலாற்று பகுதியில் இடம்பெற்றுள்ள செவ்வியல் உலகம் பாடத்தில் உள்ள புக் பேக் கொஸ்டின் அண்ட் ஆன்சரை காணொலி வாயிலாக நம்ம world's best Tamil channel வாயிலாக பார்த்தமைக்கு நன்றி.